ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கார்ப்பரேஷன் லிமிட்டில் தரமான வீடு இருந்தால் கொண்டு வாங்க, ஒரு ஒன் பிஹெச்கே வீடுன்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. அப்படியே கிடைச்சாலும் டக்கு டக்குன்னு சேல் ஆயிருதுங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போக போகிற வீடியோ உங்க உடனே ஒரு விஷயம் சரிங்க. நமக்கு முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் மணலில் கட்டின வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. நமக்கு தண்ணி கனெக்ஷன், நம்ம குடிநீர் இணைப்பு இருக்குதுங்க. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் இருக்குங்க. அதே வாட்டர் டேங்க் சம்ப் இருக்குங்க. அதே மாதிரி இபி கனெக்ஷன் இருக்குங்க. அவுட்டரில் அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நச்சுன்னு இந்த வீட்டை மணலில் கட்டியிருக்காங்க. அவுட்டர் சர்வீஸ் வச்சு வாட்டர் டேங்க் சம்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ட்ரைனேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டிருக்காங்க. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் போட்டிருக்காங்க. நமக்கு சோக் பீட் பிரச்சனை எல்லாம் கிடையாதுங்க. அவுட்டரில் அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைல் பிளான் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்துன்னா பத்துக்கு பதினாலுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் வந்துன்னா ப்ரொவைட் பண்ணிருக்காங்க, லிவிங் ஹாலு. அதே கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸோட கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் இன்பில்ட்டாக ஃபேனில் போட்டு கொடுத்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. நல்லா நீட்டாகவும் நேர்த்தியாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் நமக்கு இருபத்தெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. சுற்று ஓட்டாத இந்த பட்ஜெட்டுக்கு வீடே கிடையாதுங்க. விசாரிச்சு வீடு வாங்கினா போதுங்க. அவுட்டர் சைடு கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணாலும் எடுத்துக்கலாங்க.